سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال رسول الله صلى الله عليه وسلم: سجد وجهي للذي خلقه وشق سمعه وبصره بحوله وقوته. رواه الترمذي. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும் அப்படிங்கிற தலைப்புல தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால், பொய் சொல்ல வேண்டாம் என்பது இன்றைய தலைப்பு. நம்ம ஏற்கனவே நாவை பேணுவோம், நாவை பாதுகாப்போம், நாவடக்கத்தோடு வாழ்வோம் என்று பார்த்தோமா இல்லையா? அதை ஒட்டி தான் எல்லா செய்திகளையும். அதாவது பொய் சொல்ல வேண்டாம் என்பது இஸ்லாம் மார்க்கம் மாத்திரம் சொல்லவில்லை, எல்லா மதங்களும் சொல்லுகின்ற பொதுவான உபதேசம் என்ன என்று சொன்னால், நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம். எல்லா மதங்களும் சொல்லுகின்ற, எல்லா வேதங்களும் சொல்லுகின்ற பொது உபதேசம் நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம் என்பது மாத்திரமல்லாமல், இந்த பொய் சொல்ல வேண்டாம் என்கிற இந்த செய்தி உங்களுக்கு புதிய செய்தி இல்லை. நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைங்களாக பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது ரெண்டாவது மூணாவது படிப்போமா இல்லையா? அப்படி படிச்சிருக்கும் போது பாரதியாருடைய ஒரு பாட்டை பாடிருப்போம். என்ன கவிதை? அதாவது அவர் பாடுவாரு, ஓடி விளையாடு பாப்பா, அப்படிதானே? அந்த ஓடி விளையாடு பாப்பா, அப்புறம் நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை ஒய்யாது பாப்பா, அப்படி பாடிக்கிட்டு வரும்போது பாரதியாரே பாடுவாரு, பொய் சொல்லக்கூடாது பாப்பா. நம்ம எப்ப படிச்சுக்கிறோம் இதெல்லாம்? சின்ன பிள்ளைகள 7 வயசு 8 வயசுல அவருடைய பாடல், அவருடைய கவிதை, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறம் பேசக்கூடாது பாப்பா, தெய்வம் நம்மை காக்கும் பாப்பா, ஒரு தீங்கு வராது பாப்பா அப்படின்னு நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைங்களா ஸ்கூல்ல விளையாடி இருப்போமே, அதுலயே வந்து பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது அப்படின்னு பார்த்துருக்கிறோம். அப்ப பொய் சொல்லுவது என்பது நம்ம சின்ன பிள்ளையிலேயே தெரிஞ்ச விஷயம்தான் என்பது முக்கியமான செய்தி. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, பொய் சொல்லக்கூடாது நம்ம பேசணுமாக்கேன். சில பேர் எப்ப நினைக்கலாம்னு சொன்னா, இந்த நூற்றாண்டுல போய் பொய் சொல்லாம இருக்க முடியுமா இல்லையா? அதாவது ஒரு பிரச்சனையில ஒருத்தர் பொய் சொல்லி தப்பிச்சுட்டு வந்துட்டான்னு வைங்கள, அவரை வந்து திறமசாலிங்குவாங்க. உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்டாருன்னு வைங்களேன், விவரம் இல்லாதவர் திறமை இல்லாதவர் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்குவாங்க. பேசினா என்ன சொல்லுவா, இந்த நூற்றாண்டுல போய் எப்படி பொய் சொல்லாம இருக்க முடியும் அப்படிங்குவாங்க. அதை தாண்டி பார்த்தீங்களாக்க, ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய் என்ற எக்கச்சக்கமான பொய்களை இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா, இந்த பொய் என்பதை நாம் எங்கே கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், தாய் தந்தையிடமிருந்து பொய்களை நாம் கற்றுக்கொள்கிறோம் இல்லையா? அதாவது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்கூல் எது என்று சொன்னால் தாயுடைய மடி. மிகச்சிறந்த ஒரு டீச்சர் யார் என்று சொன்னால் தாயும் தந்தையும், அவர்கள்தான் மிகச்சிறந்த ஆசிரியர்கள். ஆனால் அவங்க மூலமாகவே நம்ம நிறைய பொய்களையும் எப்படி பொய் சொல்ல வேண்டும் என்பதையும் சிறு பருவத்தில் நாம் கற்றுக்கொள்கிறோம். எப்படி கற்றுக்கொள்கிறோம்? நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வருவாரு, வந்தா நம்ம வீட்டுல இருப்போம், வீட்டுல இருந்துகிட்டு பையன்கிட்ட சொல்ல சொல்லுவோம், வாப்பா இல்லைன்னு சொல்லு, வாப்பா வெளியே போயிட்டான்னு சொல்லு. கடை கடன் வாங்கியிருப்போம், கடன்காரர் வந்திருப்பாரு, வந்தவர் சிக்கலான ஆளுங்கிறனால இருந்துகிட்டே வாப்பா இல்லைன்னு சொல்லு, சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி போன் அடிக்கும், போனை வந்து நம்ம எடுக்காம பையனை விட்டு எடுக்க வச்சு வாப்பா இங்க போயிட்டான்னு சொல்லு, அங்க போயிட்டான்னு சொல்லு
என்று சொல்லுகிறோமா இல்லையா? இப்படி நம்மளும் சொல்லும் போது நம்ம நல்லா இருப்போம். நம்ம பையன்கிட்ட சொல்லி கொடுப்போம். ஒரு போனை வச்சுக்கிட்டு ஒரு போன் வரும்போது பாப்பா தூங்குறான்னு சொல்லு, தூங்குறான்னு சொல்லு அப்படிங்குவோம். முழிச்சு தூங்குறான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு பிள்ளைகிட்ட சொல்லும் போது அந்த புள்ள போனை தூக்கிட்டு பாப்பா தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்க. அப்ப சின்ன வயசுலேயே அந்த பிள்ளைக்கு என்ன மனசில் பதியும் என்று சொன்னால், அப்ப இப்படித்தான் நம்மளும் போய் சொல்லணும், இப்படித்தான் நம்மளும் போய் சொல்லணும் என்கிறத வந்து அந்த சின்ன வயசுல பிள்ளைங்களுடைய கல்புல வந்து பதிஞ்சிரு. பதிஞ்சிட்டு நம்ம வந்து சொல்லுவாங்களே இல்லையா, தந்தை 8 அடி பாய்ந்தால் குட்டி எவ்வளவு பாயும்? 16 அடி வந்து அந்த காலத்துல, அந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் இல்லாத காலத்துல 16 அடி, இப்ப 80 அடி பாய். அப்ப நம்ம ஒரு தப்பை செய்கிற போது அந்த பிள்ளைய பார்த்து போட்டு நம்மளை விட பல மடங்கு தப்பு செய்யறாங்கன்னு சொன்னா, பொய் சொல்றாங்கன்னு சொன்னா அதுக்கு நாமே காரணமாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, பொய் சொல்லுவது என்பது இஸ்லாத்தில் பெரும்பாவங்களில் ஒன்று.
உண்மையை பேசுவது என்பது மிகச்சிறந்த நன்மைகளில் ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு என்ன என்று சொன்னால், யார் உண்மையை பேசுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். உண்மையை பேசுறாங்கல்ல, உண்மை பேசக்கூடிய மக்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று நான் சொல்லவில்லை. திருமறை குர்ஆன்ல சூரா மரியம் என்று சொல்லக்கூடிய 19வது அத்தியாயத்தின் 41வது வசனத்திலே இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். வதுகுரு ஃபில் கிதாப் இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீகன் நபியா. நீங்கள் குர்ஆனிலே இப்ராஹிம் நபியை பற்றி படித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை. நீங்கள் குர்ஆனிலே யாரை பற்றி படித்து பாருங்கள்? இப்ராஹிம் நபியை பற்றி நீங்கள் படியுங்கள் என்று சொல்லிவிட்டு, இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர் ஒரு சித்தீக்காக, அவர் உண்மையை மட்டும் பேசக்கூடியவராக இருந்தார், மேலும் நபியாகவும் இருந்தார் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அவர் நபி என்று சொல்வதை விட ஃபர்ஸ்ட் அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர் சித்தீக்கா இருந்தாரு, அப்புறம் நபியா இருந்தாரு என்று சொன்னால், அப்ப இந்த சித்தீக் என்கிற இந்த பண்பு, உண்மையை மட்டும் பேசுகிறாரே, இந்த பேசக்கூடிய பண்பு என்பது அல்லாஹ்வுக்கு விருப்பமான பண்பு என்பதற்கு இந்த ஆயத்து வந்து அழகான ஆதாரம். இப்ராஹிம் நபியை மட்டும் அல்லாஹ் பாராட்டல, அதே மரியம் என்று சொல்லக்கூடிய 19வது சூறாவுல 56வது ஆயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வதுகுரு ஃபில் கிதாபி இத்ரீஸ், வதுகுரு ஃபில் கிதாபி இத்ரீஸ் இன்னஹு கான சித்தீகன் நபியா. நீங்கள் கிதாபிலே குர்ஆனிலே இத்ரீஸ் நபியை பற்றி படித்து பாருங்கள், அவர் நிச்சயமாக ஒரு சித்தீக்காக, உண்மை பேசக்கூடியவராகவும் நபியாகவும் இருந்தார் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப உண்மை பேசக்கூடிய மக்களை அல்லாஹ் பாராட்டுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் விரும்பக்கூடிய பண்புங்கிறதுக்கு இந்த ஆயத்து வந்து அடுத்த ஆதாரம். ஒண்ணுமில்ல, உங்களுக்கெல்லாம் தெளிவா தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்னால் மக்காவாசிகள் அவங்களுக்கு சொன்ன பேர் என்ன என்று சொன்னால் அல் அமீன் அஸ்-சாதிக். நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்னால் சாதாரண முகமதா இருந்தாங்களே, அப்போது அந்த மக்கள் அழைத்த சொல் அல் அமீன், இவர் நம்பிக்கையாளர், அஸ்-சாதிக், இவர் உண்மையாளர் என்று உண்மையை மாத்திரம் நபிகள் நாயகம் நபியாக ஆவதற்கு முன்னால் பேசி சாதிக்குன்னு பேரு வாங்கினாங்க என்று சொன்னால், அப்ப நம்மளும் உண்மையை மட்டும் பேசணுங்கிறதுக்கு இந்த ஹதீசுகள், இந்த வரலாறுகள் தெளிவான சான்று. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க. இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 6094வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. இன்ன சிதுக யஹ்தி இலல் பிர்ரி வைன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நீங்கள் உண்மையை பேசுங்கள், நீங்கள் உண்மையை பேசுங்கள். ஏன் என்று சொன்னால் உண்மை என்பது நன்மையின் பக்கம் வழிகாட்டுகிறது, நன்மை என்பது சொர்க்கத்திற்கு வழிகாட்டுகிறது. நீங்கள் பொய்களை பேச வேண்டாம், நீங்கள் பொய்களை பேச வேண்டாம். ஏன் என்று சொன்னால் வைன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர், பொய் என்பது பாவத்திற்கு வழிகாட்டுகிறது, பாவம் என்பது உங்களை நரகத்திலே தள்ளுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்ன, நீங்கள் உண்மையை பேசுங்கள், உண்மை நன்மைக்கு வழிகாட்டுகிறது, நன்மை சொர்க்கத்திற்கு வழிகாட்டுகிறது. நீங்கள் பொய் பேச வேண்டாம், பொய் பாவத்திற்கு வழிகாட்டுகிறது, பாவம் நரகத்தில் தள்ளுகிறது என்று சொன்னால், அப்ப நம்மெல்லாம் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் உண்மையை தான் பேசணும் என்பதை புரிஞ்சுக்கிறங்க. மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, உண்மையை பேசுறோம் பாத்தியலா, அது தரக்கூடிய சக்கீனா நிம்மதி பொய்யில கிடைக்காது. பொய் சொல்லிடுவோம், தற்காலிகமா தப்பிச்சுக்கிடுவோம், அப்புறம் அந்த உறுத்தலாக சொல்லிட்டமே சொல்லிட்டமே தெரிஞ்சு போயிருமோ, தெரிஞ்சு போனா என்ன ஆகுறது அப்படின்னு உங்களுடைய சுக்கூனை என்னவாயிரும் பொய் சொன்னா போயிறேன். சுக்கூன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மையை பேசணும். இன்னொரு ஹதீஸை இமாம் முஅத்தா வந்து இமாம் மாலிக் வந்து பதிவு பண்றாங்க. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை ஒரு முஸ்லிம் கோழையாக இருக்கலாம், ஒரு முஸ்லிம் கஞ்சனாக இருக்கலாம், ஆனால் ஒரு முஸ்லிம் பொய்யனாக இருக்க முடியாது. ஒரு முஸ்லிம் கோழையாக இருக்கலாம், ஒரு முஸ்லிம் கஞ்சனாக இருக்கலாம், ஒரு முஸ்லிம் பொய்யனாக இருக்க முடியாது, இருக்க கூடாது என்று நபிகள் நாயகம் சொன்னதாக ஹதீஸ் பேசுகிறது. அப்ப பொய் சொல்லக்கூடாது என்பதற்கு இந்த வசனங்கள் வரலாறுகள் தெளிவான சான்று. என் அருமை சகோதரர்களே, நாம் உண்மையை பேசுகிறோம் என்று சொன்னால் யார் உண்மையை பேசுறாங்களோ அவர்கள் கண்டிப்பான சொர்க்கவாசிகள். உண்மையை பேசுறாங்கல்ல, அவர்கள் கண்டிப்பாக சொர்க்கவாசிகள். சொர்க்கம் என்பது மாத்திரமல்ல, சொர்க்கத்தின் ஒரு மாளிகைக்கு சொந்தக்காரர்கள் என்பதை இமாம் அபூதாவூத் அவர்கள் 4800வது ஹதீஸா பதிவு பண்றாங்க. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒன்று கூட்டுவாங்க. ஒன்று கூட்டி சொன்னார்கள், என் அருமை சஹாபாக்களே, அன ஸஈமுன், நான் பொறுப்புதாரியாக இருக்கிறேன் உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதற்கு, சொர்க்கத்தில் ஒரு மாளிகை அல்லாஹ் தருவதற்கு யார் பொறுப்பு? நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யாருக்கு என்று சொன்னால், லிமன் தரக்கல் கதிப வயின்கான மாசிஹன், யார் பொய் சொல்லுவதை விடுகிறாரோ, யார் பொய் சொல்லுவதை விடுகிறாரோ அவர் வயின்கான மாசிகன், அவர் சொல்லுகின்ற பொய் என்பது கேலிக்காக கிண்டலுக்காக பண்ணுகிறாரே அந்த பொய்யை உடனே. எனவே பொய் சொல்லுவதை யார் விடுகிறாரோ, யார் உண்மையை மட்டும் பேசுகிறாரோ அவர் சொர்க்கம், சொர்க்கத்தின் மாளிகைக்கு சொந்தக்காரர் என்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்ற நபிகள் நாயக வந்து சொர்க்கத்து மாளிகைக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க என்று சொன்னால், அப்ப நம்ம எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்துடைய மாளிகையை பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மட்டும் பேசணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். அதனாலதான் திருமறை குர்ஆனின் சூரத்து தௌபா என்று சொல்லக்கூடிய 9வது அத்தியாயத்தின் 119வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வகூனு மஅ ஸாதிகீன். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே என்று அல்லாஹ் நம்மை கூப்பிடுகிறான், கூப்பிட்டு பேசுகிறான். வகூனு மஅ ஸாதிகீன், யார் உண்மை பேசக்கூடியவர்களோ அவர்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அந்த மூன்று சஹாபாக்கள், கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு உள்பட மூன்று சஹாபாக்கள் தபூக்கு போருக்கு போகல, பின்தங்கிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கு போருக்கு அழைச்சிட்டாங்கல்ல, மூணு சஹாபாக்கள் போகலாம், இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், மறுநாள் போகலாம் அப்படின்னு போயிட்டாங்க. கடைசி வரை போகல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தபூக்கு போரை பொறுத்தவரை அந்த போர் நடக்கவில்லை. போர் என்று சொல்வார்களே தவிர தபூக்கு போர் வந்து மோதவில்லை, போர் நடக்கவில்லை. ஏன் போர் நடக்கவில்லை என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஷ்டத்திலேயே 1500 கிலோமீட்டர் தாண்டி தபூக் அந்த எல்லைக்கு போயிருவாங்க. எல்லைக்கு போயிட்டாங்க. சஹாபாக்கள் படை திரண்டு கொண்டு கையில் ஆயுதங்களோடு போருக்கு ரெடியாக எல்லைக்கே வந்து விட்டார்கள் என்பது ரோம பேரரசுக்கு அந்த செய்தி போகிறது. ரோமு தான் போருக்கு வருது. போருக்கு வருது எது? ரோம் வல்லரசு தான் வருது. பயந்து போயிடுறாங்க. நம்மள இன்னும் அந்த போருக்கு அந்த எல்லைக்கு போகல, வல்லரசா இருக்கிறோம். அவங்க வந்து 1500 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாங்கன்னு சொன்னா நம்மளை விட சக்தியாக இருப்பாங்க போல் தெரியுது, நம்ம மோத முடியாது, மோதுனா தோத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வராம பின்தங்கி போயிட்டாங்க. அதனால ரசூல்லா இருந்தாங்க, பார்த்தாங்க பார்த்தாங்க பார்த்தாங்க, அவங்க வரலைங்கிறனால என்ன ஆயிட்டாங்க, போரே செய்யாம திரும்பி வந்துட்டாங்க. அந்த மக்களும் வர்றதுக்கு ரெடியா இல்ல, பயந்து போயிட்டாங்க என்று வரலாறு பேசுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கிலேருந்து மதீனாவுக்கு வந்துட்டாங்கல்ல, பாக்குறாங்க யாரெல்லாம் போருக்கு வரல, கூப்பிடு கூப்பிடு கேட்கற, வராத மக்கள்லாம் கூப்பிடுறாங்க. சில பல முனாஃபிக்குகளாக இருந்தவர்கள்லாம் வரவில்லை. அவங்க எல்லாம் வரலன்ற உடனேயுமே இந்த காரணம் நொண்டிக்காரன் சொல்லுவாங்களே இல்லையா, அப்படி நொண்டிக்காரனை சொல்லி சொல்லி என்ன பண்ணாங்க, தப்பிச்சுக்கிட்டாங்க. தப்பிச்சா இந்த மூன்று சஹாபாக்கள், கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு உட்பட மூன்று சஹாபாக்கள் இவங்கள்ட்ட கேட்கறாங்க. கேட்டா இவங்க நினைக்கிறாங்க, நாங்களும் பொய் சொல்லிட முடியும், தப்பிச்சிட முடியும். பொய் சொல்லி தப்பிப்பதை விட உண்மையை சொல்லி தண்டனை பெறுவது மேல். பொய் சொல்லி தப்பிச்சுக்கிற போல, அதை விட உண்மையை சொல்லி தண்டனை பெறுவது மேலாக இருக்கிறது என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். மட்டுமல்லாமல் அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட டைரக்டாவே சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்களும் பொய் சொல்லி தப்பிக்க முடியும், ஆனால் நாங்கள் எதற்கு அஞ்சுகிறோம் என்று சொன்னால், நாங்கள் பொய் சொல்லி நாங்கள் பொய்யர்கள் என்று ஒரு வசனம் அருளப்பட்டு விட்டால், ஒரு வஹி வந்து விட்டால், அந்த வசனம் குர்ஆனில் கியாமத்து வரை பாதுகாக்கப்படும். கியாமத்து வரை நாங்கள் பொய்யர்கள், நாங்கள் பொய்யர்கள் என்று மக்கள் எங்களை பொய்யர்கள் பொய்யர்கள் என்று ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட அசிங்கத்தை வாங்குவதை விட உண்மையை சொல்லி தண்டனை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்க அசால்ட்டா தான் வராம இருந்தோம் அப்படிங்குவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டிப்பாங்க, 50 நாள் யாரும் இவங்கள்ட்ட பேசக்கூடாது, சலாம் கூட சொல்லக்கூடாது அப்படிங்குவாங்க. அந்த சஹாபாக்கள் 3 சஹாபாக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க என்று வரலாறு பேசுகிறது. அந்த ரொம்ப கஷ்டத்துக்கு பிறகு 50 நாள் கழிச்சு அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குவான். சூரத்து தௌபா 9வது சூராவுடைய 119வது ஆயத்து, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வகூனு மஅ சாதிகீன், இந்த உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உண்மையாளர்னு சொல்றான் பத்தியலா, யார சொல்றான்? அந்த 3 பேரை சொல்றான். அவங்களோடு சேர்ந்து கொண்டு அவர்களை போல நீங்கள் ஆகி கொள்ளுங்கள் என்று சொல்வதாக இருந்தால், அப்ப என் அருமை சகோதரர்களே, நம்ம வந்து அந்த கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையை பேசுனாங்களே, பொய் பேசாம இருந்தாங்களே, அது மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த வசனங்கள் வரலாறுகள் தெளிவான சான்று என்பது மாத்திரமல்லாமல், உண்மையை பேசினா சொர்க்கம், சொர்க்கத்தின் மாளிகை, பொய்யை பேசினால் பொய் பேசுறவர் கண்டிப்பா நரகன், கண்டிப்பா நரகன் என்று நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 1386வது ஹதீஸா பதிவு பண்ணுவாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு கனவின் மூலமாக காட்டப்படும், நபிமார்களுக்கு வரக்கூடிய கனவுகள் அல்லாஹ்வுடைய வஹி. அதுல எங்க என்ன காட்டப்படும் சொன்னா, ஒரு இடத்துக்கு போவாங்க. ஒரு இடத்துக்கு போனா ஒருத்தர் வந்து உட்கார்ந்துகிட்டு இருப்பாரு. அவருக்கு பக்கத்துல நிறைய ஈட்டிகள் இருக்கு பத்தியலா, அந்த கம்பிகள் ஈட்டி ஈட்டியா கொட்டி கிடக்கு. பக்கத்துல ஒரு ஆள் நிப்பாரு. நிக்கக்கூடிய ஆள் என்ன செய்ய, இதெல்லாம் ரசூல்லா கண்ட கனவு, ரசூல்லாவுடைய கனவுகள் வஹி, புரிஞ்சா? அப்ப பக்கத்தில் நிக்கக்கூடிய ஆள் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு ஈட்டி எடுப்பாரு. ஈட்டி எடுத்து உட்கார்ந்துக்கிறாள் இன்னொருத்தர், அவருடைய வாயில குத்துவாரு. வாயில அந்த ஈட்டியை வச்சு கம்பியை வச்சு குத்துனா அந்த உள்ள போற ஈட்டி எங்க வந்துரும்னு சொன்னா பிடரி வழியாக வெளியே வந்துவிடும். அதை ரசூல்லா பார்ப்பாங்க. பிடரி வழியாக வெளியே வந்த உடனே அப்படி முதல்ல வலது பக்கமா கிழிப்பார். வாய வலது பக்கமா அந்த ஈட்டியால கம்பியால கிழிப்பார். கிழிச்ச உடனே அப்படியே வாய் கிழிஞ்சு ரத்தம் கொட்டும். ரெண்டாவது கம்பி எடுப்பாரு, மறுபடி வாயில குத்துவாரு, பிடரி வழியாக வெளியே வரும். லெப்ட்ல என்ன செய்வார்? இடது பக்கமாக கிழிப்பாரு. கிழிச்சிட்டு பார்த்தா ஏற்கனவே கிழிக்கப்பட்ட இந்த வலது பக்கம் இருக்கு பத்தியலா, இது சீராக்கப்பட்டிருக்கேன். மூணாவது கம்பி எடுப்பாரு, மூணாவது கம்பி எடுத்து வாயில குத்துவாரு, வலது பக்கமா கிழிப்பாரு. நாலாவது கம்பி எடுப்பாரு, இடது பக்கமா குத்தி கிழிப்பாரு. இப்படிப்பட்ட ஒருவர் சித்திரவதை செய்கின்ற ஒரு காட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே பார்த்தார்கள். பார்த்துவிட்டு சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், என் அருமை சஹாபாக்களே, இப்படி எனக்கு அல்லாஹ் கனவில் ஒரு வஹியை அறிவித்தான், ஒரு செய்தியை அறிவித்தான். அவன் யார் என்று சொன்னால் பொய்யனாக இருக்கிறான். எவன் ஒருவன் இந்த உலகத்திலே பொய் சொல்லுகிறானோ பொய்யர்கள் நாளை மறுமையிலே இப்படித்தான் தண்டிக்கப்படுவார்கள். ஒருத்தன் ஒரு பொய் சொல்லுவான், அந்த பொய் அவன் சொல்லுகின்ற பொய் எங்கெல்லாம் போகும் என்று சொன்னால் ஹத்தா எபுலுகல் ஆஃபாக், ஒருவன் சொல்லுகின்ற பொய் என்பது உலகத்துக்கே போயிருமா. இன்னைக்கு பாரு, ஒரு பொய் வருங்க வாட்ஸ்அப்ல ஒரு பொய் வரேன், நம்ம அதை விசாரிக்காம எங்கிட்ட அனுப்புவோம், குரூப்பு குரூப்பா அனுப்பி விட்டுருவோமா இல்லையா? இப்படி பொய்களை சொன்னாலும் சரி, வாட்ஸ்அப்பில் பேஸ்புக்கில் குரூப்பு குரூப்புகளாக நீங்கள் பொய்களை அனுப்பினாலும் சரி, அவர் பொய்யர், இந்த தண்டனைக்குரியவர் என்பதற்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, பொய் சொல்றவன் நரகங்கிறது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸ்ல படிச்சு பார்த்தீங்களாக்க, பொய் சொல்லக்கூடியவன் முனாஃபிக், பொய் சொல்லக்கூடியவன் முனாஃபிக். புகாரில 6095வது ஹதீஸ் பேசுகிறது. ஆயத்துல் முனாஃபிகி சலாசுன், முனாஃபிக்குடைய அடையாளங்கள் மூன்று. அதில் ஒன்று என்ன என்று சொன்னால், இதா ஹத்தஸ கதப, அவன் பேசினால் பொய் சொல்வான், வாக்குறுதி கொடுத்தால் வாக்கை மீறுவான், அமானிதங்கள் ஒப்படைக்கப்பட்டால் அமானித மோசடி செய்வான் என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுகிறானே, பொய்யன் யாராக இருக்கிறான்? முனாஃபிக்காக இருக்கிறான் என்று ஹதீஸ் பேசுகிறது. இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், அப்படிப்பட்ட முனாஃபிக்குகள் தான் நரகத்தின் அடித்தளத்தில் தள்ளப்படுவார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, பொய்யர்கள் அல்லாஹ்வுடைய லானத்துக்குரியவர்கள். அவங்க நரகவாசிங்கிறது மட்டுமல்ல, முனாஃபிக்குங்கிறது மட்டுமல்ல, அவங்க எல்லாம் அல்லாஹ்வுடைய லானத்துக்குரியவர்கள் என்று திருமறை குர்ஆனே சூரா ஆல இம்ரான் 3வது சூராவுடைய 61வது ஆயத்து பேசுகிறது. லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய லஅனத்து உண்டாகட்டும் என்று குர்ஆன் பேசுகிறது. அப்ப நரகவாசிகள், முனாஃபிக்குகள், அல்லாஹ்வுடைய லானத்துக்குரியவர்கள் பொய் சொல்லக்கூடியவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பார்வையில் பொய் பேசுவது எவ்வளவு பெரிய பாவம்ங்கிறதுக்கு இந்த வசனங்கள் ஹதீசுகள் தெளிவான சான்று. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்றாங்க. அந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 2654வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தை கேட்கறாங்க, என் அருமை சஹாபாக்களே, அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், மிகப்பெரிய பாவங்களை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா, மிகப்பெரிய பாவங்களை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ட்ட கேட்டாங்க. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, குல்னா, நாங்கள் சொன்னோம், பலா யா ரசூலல்லாஹ், மிகப்பெரிய பாவங்களை எங்களுக்கு அறிவித்து தாருங்கள் என்று சொன்னோம். அதற்கு நபிகள் நாயகம் பதில் சொன்னார்கள், முதல் பெரிய பாவம் எது என்று சொன்னால் அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு பண்ணுவது, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் நீங்கள் செய்கின்ற பாவங்களில் முதல் பெரிய பாவமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, இரண்டாவது பெரிய பாவம் என்ன என்று சொன்னால் உகூகுல் வாலிதைனி, பெற்றோர்களை நோவினைப்படுத்துவது, பெற்றோர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுக்கு செய்கின்ற கடமைகளை செய்யாமல் இருப்பது நீங்கள் செய்கின்ற பாவங்களில் இரண்டாவது பெரிய பாவமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ரசூலுல் இந்த ரெண்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சாஞ்சிக்கிட்டே பேசினாங்க. இந்த சாஞ்சிக்கிட்டே என்ன செய்வாங்க, இந்த ரெண்டுக்கு சொன்னாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, வ ஜலஸ வகான முத்தக்கிஅன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாஞ்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, சாய்ந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்து சொன்னார்கள், அலா வ கவுலு ஸூர், சஹாபாக்களே கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், பொய் சொல்லுவது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது, பொய் சொல்லுவது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது, பொய் சொல்லுவது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது என்று ஃபமா ஸால யுகர்ரிருஹா ஹத்தா குல்னா லைத்தஹு சகத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைகளை திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இந்த வார்த்தையை, பொய் சொல்லுவது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது, பொய் சொல்லுவது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது என்ற இந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹத்தா குல்னா, நாங்கள் எல்லாம் சஹாபாக்கள் நாங்கள் எல்லாம் பேசிக்கொண்டோம், லைத்தஹு சகத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி காக்க மாட்டார்களா என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு பொய் சொல்வது மிகப்பெரிய பாவம் என்று திரும்ப திரும்ப சொன்னார்கள் என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, நற்பண்புகள் என்கிற விஷயத்தில் உண்மையை பேசுவது என்பது மிகச்சிறந்த ஒரு நற்பண்பாக இருக்கிறது. கெட்ட குணம் என்கிற விஷயத்துல என்னவாக இருக்கிறது? பொய் சொல்லுவது மிகப்பெரிய ஒரு கெட்ட குணமாக, மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கிறது என்று சொல்லி, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையை மட்டும் பேசினார்களோ, சஹாபாக்கள் எப்படி உண்மையை பேசினாங்களோ, பொய்கள் சொல்ல இந்த கஅப் பின் மாலிக் போன்ற சஹாபாக்கள் எப்படி அஞ்சினாங்களோ, சஹாபாக்கள் எப்படி உண்மைகளை மட்டும் பேசினார்களோ, பொய் சொல்ல அல்லாஹ்வுக்கு பயந்தாங்களோ, அதுபோன்று பொய் சொல்ல அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர்களாக, உண்மையை மட்டும் பேசக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அதாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.